Very happy Pongal to all, including the medical experts here and people who have survived and who are making waves and who have been legends in this field. And normally ஸ்டேஜில் ஹீரோ ஹீரோயின்லாம் இருப்பாங்க, ஆடியன்ஸ் அங்கே இருப்பாங்க. இங்கே ஆடியன்ஸில் இருக்கிற அத்தனை பேருமே hero heroine or supporting role play பண்ணவங்கன்றது தெரியுது. So happy. And நிறைய என்னை பற்றி படித்தாங்க, சொன்னாங்க. உங்களுக்கு ஸ்டில் டவுட் இருந்தால் இதுதான் நான். என்ன இப்படி மொட்டையாக சொல்கிறேன்னு பார்க்காதீங்கன்னா அப்படி தான் சொல்லி ஆகணும் எதுவாக இருந்தாலும். Doctor Vijayaraghavan, thank you so much. He remembers every word of what I spoke. And லவ்லியாக இருக்குது இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வருது, ஒரு சின்ன கேதரிங், அழகான ஒரு gathering. And so proud to see so many heroes who are being stories and legends for the future people, for the other generations. Very very happy. என்னோட பாலிசி வந்து first of all Madhu Balaji humorist என்கிட்ட கேட்டாரு, ஒரே ஒரு விஷயம் பார்த்துக்கிறேன், டேட் மட்டும் ஃப்ரீயாக பார்த்துக்கிறேன், நான் வந்துடுறேன்ட்டு. டாக்டர் விஜயராகவன் பேர் சொன்னாரு, பேட்டர்சன் கேன்சர் கேர்னு சொன்னாரு, 100% வந்துடுறேன்ட்டு. ஏன்னா எனக்கு என்னைக்குமே கொஞ்சம் டவுனா டல்லா இருக்கிறவங்கள்ட்ட போய் பேசி சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்த எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் ப்ரொஃபஷனே அதுதான். எனக்கு யாராவது சீரியஸா நம்ம கிட்ட வந்துட்டு, என்கிட்ட சில பேர் வந்து பேசிக்கா நான் டிப்ரெஷன்ல இருக்கேன்னுவாங்க. நீ என்ன பே ஆஃப் பெங்காலான்னு கேட்பேன். நாங்கெல்லாம் டெய்லி சமந்தாவோட டூயட் பாடின்னு இருக்கோம். எல்லாருக்கும் ப்ராப்ளம் இருக்கு, யாருக்கு இல்ல? ப்ராப்ளம்ன்றது டிவி சீரியல் மாதிரி வந்துனே இருக்கு டெய்லி. பட் அதை சொல்லினே இருக்க முடியாது. கையில ரிமோட் கண்ட்ரோல் தான் சொல்யூஷன். மாத்தலாம்ல. டிவியில ஒரு பார்த்துனே இருக்கும், கன்றாவியா ஒரு படம் வருதுன்னா நம்ம டிவியை உடைப்போம் இல்லையா, சேனல் மாத்துவோம் இல்ல. ஸோ இந்த சேனல் மாத்துறதுக்கு பெரிய ரிமோட் கண்ட்ரோல் எது கையில இருக்குன்னா அந்த ஹியூமர் இருக்கு. அதை எல்லா இடத்துலையும். இப்போ முதல்ல வந்தோடனே பங்க்சுவாலிட்டி பத்தி டாக்டர் கிளீனா சொன்னார். யார் வராங்களோ இல்லையோ 10:30 ஆரம்பிக்கிறோம், நீ ஃபர்ஸ்ட் ஸ்பீக்கரா இருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது அது. ஏன்னா நம்ம ஊர்ல நான் ஒரு 4500 செலிபிரிட்டி இன்டர்வியூஸ் பண்ணியிருக்கேன். நான் ஹோஸ்டா இருந்தா கெஸ்ட் லேட்டு, நான் கெஸ்டா இருந்தா ஹோஸ்ட் லேட்டு. என்னன்னு கேட்டா ஆன் the வேண்டா, அது என்ன ஆன் the வே எனக்கு புரியல. தமிழ்நாடு எக்ஸ்பிரஸுக்கு போகணும், டெல்லிக்கு போகணும், டிரைவருக்கு ஃபோன் பண்ணி ஆன் the வே லக்கேஜோட வரேன்னு சொல்லுவீங்களா? என் கம்பார்ட்மெண்ட் போய் தனியாக வைங்க, நான் ஏறிக்கிறேன் குதிச்சுன்னா சொல்லுவீங்க. எல்லாத்துக்கும் போறோம்ல. இப்படிதான் ஒரு ஃபங்க்ஷன்ல போயிட்டு 6:30க்கு ஆரம்பிக்க வேண்டிய ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கவே இல்லை, 7 மணி வரைக்கும் ஆரம்பிக்கல. நான் ஒரு கார்னர், இன்னொருத்தர் ஒரு கார்னர், வாலண்டியர்ஸ் இங்கேயும் அங்கேயும் போயின்னு இருக்காங்க. அந்த ஆள் ரெஸ்ட்லெஸ்ஸா என்ன ப்ராப்ளம் லேட் ஆகுதுன்னு கேட்டது, இல்ல இல்ல சீஃப் கெஸ்ட் வரலன்னா. யாரு சீஃப் கெஸ்ட்னு கேட்டா கலெக்டர் ராமகிருஷ்ணன் தான். நான் தான் ஏன் ராமகிருஷ்ணன் அவரு? ஏன்னா கெஸ்ட்டுக்கு ஆடியன்ஸ் தெரியலன்னா கூட பரவாயில்ல, எக்ஸ்கியூஸ் பண்ணலாம். ஆடியன்ஸுக்கே கெஸ்ட் யாருன்னு தெரியல. கேட்டா ஏன் 11:30க்கு வர, 10 மணிக்கு ஆஃபீஸ்? இல்ல இல்ல சார், மீஞ்சூர்ல இருந்து கிளம்புறேன் சார். அங்க ஃபர்ஸ்ட் சைக்கிள்ல ஒரு ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வருவேன், அங்க ஆட்டோ பிடிச்சி பஸ் ஸ்டாப்புக்கு வருவேன், பஸ் பிடிச்சி ஸ்டேஷனுக்கு வந்து ட்ரெயின் பிடிச்சி இங்கே வந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்து வரணும் சார், இதுதான் லேட் ஆயிடுச்சுன்னு. ஓ அப்படியா, சரி சரி சீட்டுக்கு போனார். இல்லை இப்போ கிளம்பினா தான் வீட்டுக்கு போறதுக்கு சரியா இருக்கும்.
உங்களுக்கு எது எது ஆங்ஸைட்டி கிரியேட் பண்ணுதோ அதை கலாய்ச்சிடணும். நம்ம பாலிசி அதுதான். பேய் பயம்னா பேயை கலடா பண்ணிடணும். ஏதாவது அடிபட்டுதா அந்த அடிபட்டதை சில்லறை வாங்கினு தமாஷா சொல்லணும். இப்போ உங்களுக்கே தெரியும், டேக் டைவர்ஷன். என் வீட்டிலேருந்து இப்போ நார்மலாக நான் பெங்களூர் போனால் என் வீட்டு சாவியை எதிர் வீட்டில் கொடுத்துட்டு போவேன். இப்போ எதிர் வீட்டுக்கு போகிறதுக்கே பெங்களூர் வழியாக போக வேண்டியிருக்கு. எங்கே பார்த்தாலும் டேக் டைவர்ஷன். என் வீட்டிலேருந்து என் வீட்டுக்கு போகிறதுக்கு 1 hour ஆகுது. நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி டாக்டர்கிட்ட போவீங்க, விஜயராகவன்ட்டு போயிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னா டாக்டர் என்ன சொல்லுவார், I think you need diversion. இங்கே ஸ்ட்ரெஸ்ஸே டைவர்ஷனால் தான். அப்போ நம்ம எப்படி ஜாலியாக இருக்க முடியும்னா நம்ம எல்லாத்தையும் சீரியஸாக பார்த்துன்னு இருந்தால் லைஃப்பில் எல்லாமே டென்ஷன் தான். ஸோ அதனால் சொல்கிறேன், ஹியூமர்னு கொண்டாந்து அதை ஒரு சப்ஜெக்டாக எஜுகேஷனில் கொண்டு வர ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஹியூமராலஜின்னு கொண்டாந்து right from student level, children லெவல்லேருந்து humour inject பண்ணணும். டெய்லி 1 hour நீ சிரிக்கணும், ஜாலியாக இருக்கணும்னு சொல்லிட்டு கொண்டு வரணும். It will create a great difference, phenomenal difference in future. அடுத்த ஜென்ரேஷன் சென்சிட்டிவாக இருக்கக்கூடாது, கலகலப்பாக இருக்கணும்னா ஹியூமரில் வந்தாகணும். இப்போ எல்லாத்துலேயுமே ஹியூமர் இருக்குது. ரோடு தோண்டினே இருக்காங்க. என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், எப்போ 60 வருஷமாக தோன்றாங்க, என்ன தேடுறாங்கன்னு தெரியல. கார்பரேஷனில் போய் என்ன தேடுறீங்க, 60 வருஷமாக தோன்றீங்களே, தேடுறீங்களேன்னு தோன்றீங்களேன்னு. அதனால என்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு, உங்கள் வீட்டுக்கு என்ன வழின்னு. உங்கள் வீட்டுக்கு என்ன குழின்னு கேளுங்க, கரெக்டாக சொல்கிறேன். உங்கள் வீட்டை விட்டு வெளில வந்தோடனே ஒரு பள்ளத்தில் விழுவீங்க. அந்த பள்ளம் 8 கிலோமீட்டர் போகுது. லெஃப்ட்டில் 3 பள்ளம் திரும்புது. அதில் 3வது கிலோமீட்டரில் ஒருத்தன் தூக்கி விடுவான், தான் என் வீடுன்னு சொன்னேன். அன்னைக்கு ஒரு நாள் பள்ளத்தில் கீழே விழுந்து ஐயோன்னு ஒரு சவுண்ட், ஆல்ரெடி ஒருத்தன் கீழே இருக்கான். இதில் நான் எங்கே ரோட் டேக்ஸ் கட்டுறது? குழி டேக்ஸ், பள்ளம் டேக்ஸ் தான் கட்டணும். அன்றைக்கி ஒரு சார்ஜென்ட் என்கிட்ட நிறுத்தி, என்ன ஹெல்மெட்டே போடலன்னா, நீங்கள் என்ன ரோடே போடலையா சார் அப்படின்னு. ஏன்னா நான் மந்தவழி போகணும்னு நினைக்கிறேன், பட் ரோடு என்ன குரோம்பேட்டுக்குன்னு ஆயிடுச்சுன்னு போகுது. ஸோ இவ்வளோ விஷயங்கள், இதெல்லாம் டென்ஷன் ஆகிற விஷயங்கள். பட் இதை வந்து ஜாலியாக தான் எடுத்துக்கணும். அன்றைக்கி எங்கள் ஏரியாவில் ஒருத்தர் வந்து பள்ளத்தில் விழுந்துட்டார், கால் வீங்கி போச்சு. அவர் என்ன பண்ணிருக்காரு, ஹாட் வாட்டரில் காலை டிப் பண்ணின்னு இருக்காரு. வேலைக்காரம்மா அங்கே வந்து என்ன ஐயர என்னாச்சு, அதை ஏன் கேட்குற, பள்ளத்தில் கீழே விழுந்துட்டேன் தோண்டினே இருக்காங்க, கால் வீங்கிச்சுன்னா என்ன பண்ணுற, சுடு தண்ணியில் காலை வச்சிருக்கேன். ஐயா கால் வீங்கிச்சுன்னா நீ சுடு தண்ணியில் வைக்கக்கூடாது ஐயர, என்ன பண்ணணும், ஜில் தண்ணியில் தான் வைக்கணும். இவருக்கு ஒரே ஷாக்கு. டாக்டருக்கு ஃபோன் பண்ணி, என்ன டாக்டர் ஹாட் வாட்டரில் காலை டிப் பண்ண சொன்னீங்க, எங்கள் வேலைக்காரம்மா நானா ஜில் தண்ணியில் வைக்கணுன்றாங்க. அதுக்கு டாக்டர் சொன்னார், இல்லையே என் வேலைக்காரம்மா ஹாட் வாட்டர் தானே சொன்னாங்க. இப்போ நீங்கள் எந்த இடத்துலலாம் டென்ஷன் ஆகணுமோ அங்கெல்லாம் சிரிச்சுன்னு இருக்கீங்க. எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறதே செகண்ட் லைஃப். அதனால தைரியமாக உங்கள்கிட்ட பேச பாருங்க, இங்கே ஒரு மார்க் இருக்குது பாருங்க, ஒரு மார்க். அது வந்து ஆஸ்கார் வாங்கணும்னு ட்ரை பண்ணேன், ஸ்கார் தான் கட்சிது கட்சியில் ஸ்கார். இப்போ அந்த இடத்துல வந்து நார்மலாக லாரி ஓட்டுறவங்கெல்லாம் தூங்குவாங்க, மோட்டார் சைக்கிள் ஓட்டுறவங்க தூங்கி பார்த்துருக்கீங்களா? நான் தூங்கிட்டேன். கரெக்டாக அடையார் இதில் மியூசிக் காலேஜ் இருக்குல்ல, அதுக்கு எதிர திரும்பும்போது அப்படியே தூங்கி மைக்ரேனில் தூங்கி கீழே விழுந்து செம்மடி, இவ்வளோ பெருசு வீங்கி கண்ணெலாம் இந்த பக்கம் வந்துச்சு, ஃபுல் பிளாக் இந்த பக்கம். ஓகே, மியூசிக் காலேஜ் எதிர விழுந்து 4 பேர் காப்பாற்றினாங்க. மலர் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் ஸ்ரீதர் கிருஷ்ணமூர்த்தி சர்ஜரி பண்ணார். By God's grace second life. அப்போவும் ஹியூமர் ஹெல்ப் பண்ணிச்சு. ஏன்னா அந்த என்ன ஆச்சுன்னே தெரியாது. சர்ஜரி முடிஞ்சு கண்ணு மூச்சு பார்க்கச்சு ஃபேன் சுற்றி இருந்தது, மாஸ்க் போட்டு 4 பேர் இருந்தாங்க. நான் யாரோ கடத்தின்னு வந்துட்டாங்கன்னு நினச்சேன்.
டாக்டர் இல்லை கிண்டலாக என்னை பார்த்து, என்ன bosskey சுத்துதான்னார். ஆ ஃபேன் மேலே சுத்துது சார்ன்னு. அதை கேட்கலப்பா, தலை சுத்துதான்னு கேட்குறேன். கவலைப்படாத, ஒன்றும் இல்லைன்னாரு. எனக்கு உள்ள ஒன்றும் இல்லைன்னு எனக்கே தெரியும் சார், இதுக்கு எதுக்கு சர்ஜரி பண்ணீங்கன்னு. பா உனக்கு இதே கிண்டல் சொல்லி ரொம்ப குஷி ஆயிட்டார். அப்போது ஆர்மி சீஃபோடைய ஒய்ஃப் ஜெனரல் பத்மநாபன் ஒய்ஃப் என் சிஸ்டர் இல்ல, அவங்க டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, இப்போ தான் சர்ஜரி ஆயிருக்கு, தலையெல்லாம் சுத்துமே, இவர் பாத்ரூமுக்கு போகும்போது பின்னாடியே யாராவது போகணுமான்னாங்க. நான் சொன்னேன் எல்லாருமே பாத்ரூம் பின்னாடி தானே போகணும்னு. டாக்டர் அதை எது ட்ரீட்மெண்ட்டை விட்டு சிரிச்சுனே இருக்கார். அதை விட காமெடி, ஒரு 6 மாதத்துக்கு பேப்பரில் ரேடியோலலாம் bosskey வந்து கிரிட்டிக்கல்ல மியூசிக் காலேஜுக்கு எதிராக விழுந்ததா சொல்லியிருந்தாங்க. ஒரு 6 மாதம் கழிச்சு, அது வரைக்கும் என்ன சொன்னாங்க, bosskey எங்கே விழுந்தாருன்னா மியூசிக் காலேஜ் எதிரேன். 6 months கழிச்சு மியூசிக் காலேஜ் எங்கன்னு கேட்டால் bosskey விழுந்தாரு அதுக்கு எதிரேன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. நான் லேண்ட்மார்க் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 1 இயர் கழிச்சு டாக்டர் போய் பார்த்தேன், இந்த ஸ்கார் பார்த்தாரு. ஐயோ bosskey மார்க் குறைஞ்சிடுச்சு ஃபுல்லாக. இப்போ இல்லை சார், எல்கேஜிலேருந்தே குறைஞ்சிச்சு. அப்புறம் எப்பா நீ தயவு செய்து ஹெட் இன்ஜுரி டேக்கு வாப்பா, நீ தான் சீஃப் கெஸ்ட்டாக வரணும், பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருப்பேன். அதனால எந்த டாபிக்கு எது எது டென்ஷனாக இருந்தோம். இப்போ கோவிட் 2 வருஷம் பார்த்தீங்க, லாக்டவுன் லாக்டவுன் லாக்டவுன்னு. நான் என்ன சொன்னேன், எதுக்குடா பயப்படுறீங்க லாக்டவுனு? அம்மாவோட வயிற்றுல 9 மாதம் இருந்தீங்க, அதை விட பெரிய லாக்டவுன் இருக்கா? அதுலேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வெளில வந்தோம் எல்லாருமே. ஓகே, அதுதானே பெரிய க்ளோரிஃபைங் ஃபேக்டரு. ஸோ ஜாலியாக இருக்கணும் எல்லாத்துக்குமே. ஏன்னா நம்ம இதுக்குன்னு அலாட் பண்ணி ஆகணும். எந்த விஷயம், ஒரு ஹோட்டலில் போய் போகிறோம், பேங்க்கில் போகிறோம். அன்றைக்கி ஒரு நாள் ஒரு ஷோவில் ரெஸ்ட் ரூமுக்கு போகிறேன், பக்கத்தில் ஒருத்தன் வந்து நின்னுங்கள, சார் செல்ஃபி எடுத்துக்கலாமான்னா. நான் கேட்டேன், உனக்கு வேறு இடமே கிடைக்கலையான்னு கேட்டேன். நீ எப்படி ஃபோனை பிடிச்சிப்பேன்னு கேட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சு, சிரிச்சிட்டு உங்களுக்கு எப்படி நேச்சுரலாக வருதான்னா, இங்கே எல்லாருக்கும் அப்படி தானே வரும்னு. அது ஊறி போச்சு அந்த கிண்டல். மயிலாப்பூர்லேருந்து வீட்டு உள்ளே போனால் வந்துட்டேலோ இல்லையோ போயிட்டேலோ இல்லையோன்னாங்க. வெளியில் வந்தவொடனே என்ன மாமே சுகர் அவருக்கு போய் டீ விட்டீங்கன்னா என்னன்னு மெட்ராஸ் பாஷை. அங்கேருந்து காலேஜ் ஆங்கிலோ இண்டியன் ஸ்கூலில் சென்ட் பீட்ஸ் உள்ளே போனால் வை வேஸ் ஜானி ஈஸ்ட் ஜானி அந்த புள்ளியம்மத்து நெயில் மம்மி அங்கே. ஸோ இது சுற்றி சுற்றி வருதா. அதனால லைஃப்பில் சீரியஸாக இருக்கணும்னா முடியாது. ரைட் சைடில் பொலிட்டிக்கல் மீட்டிங், கலைஞரோ ஜெயலலிதா யாரோ வருவாங்க. எதிர பாரதி வித்யா பவன் ரஜினிகாந்துடைய ஃபர்ஸ்ட் டே மெய்டன் ஷூட்டிங் அபூர்வ ராகங்கள் அவர் வர்றாரு. இந்த பக்கத்துலேருந்து ப ப ப ப பன்னு கபாலீஸ்வரர், அதுக்கடுத்து பார்த்தா மார்பிள் அடுப்பு, இந்த பக்கம் டண்டனக்கன டண்டனக்கனன்னு அடுத்த கடைசி கடைசி ஜேர்னி. இதை பார்த்து பார்த்து லைஃப் ஓஹோ இதான் போல இந்த லைஃப்னு இன்டர்நெட் 40 வருஷம் முன்னாடியே வந்தாச்சு, கண்ணுக்கு முன்னாடி எல்லாத்தையும் பார்த்துனே இருக்கும். ஸோ இன்னொரு 5-10 மினிட்ஸ்க்கு இந்த ஃபன்னி ஆனக்டோட்ஸ் உங்களுக்கு எல்லா ஃபீல்டும் இருக்கிறத சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா கோவிட் பீரியட்ல பார்த்தீங்க, நம்ம வீட்டு உள்ளே போனால் எல்லாருக்குமே ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய சக்ஸஸ் உங்களுடைய ஹாப்பினஸ் இன்னொருத்தர் குஷியே கிடையாது, குஷி மாதிரி காமிச்சுப்பாங்க. கோவிட் பீரியட்ல ஒரு வீட்டு உள்ளே போனீங்க, ஹலோ குட் மார்னிங் ஹலோலாம் கிடையாது, வந்துத்தா நம்ம இல்லை இல்லை வரல வந்துடும் பார்த்துக்கோ, அப்படியா வந்துட்டு நான் மறுபடியும் வருதான்.
நீங்கள் நிம்மதியாக போயிடக்கூடாதுங்க. அதனால என்கிட்ட வந்து நம்மளை வந்து ஒரு ஆச்சரியப்படுத்தி ஸ்கேர் பண்ணுறதுக்கு தான் சொசைட்டி வேலையே. ஹேய் தெரியுமா அப்படிம்பாங்க. தெரியுன்றேன். தெரியாதுன்னு சொல்ல சொல்கிறீங்க. என்ன தெரியணும்? தெரியாதுன்னு தெரியும்னா இல்லை தெரியாதுன்றது தெரியும். அவங்க என்ன சொல்ல வந்தாங்களோ அதை மறந்துடுவாங்க டோட்டலாக. எங்கள் பேங்க்லலாம் சீரியஸாக ஷேர்ஸ் வந்து டிவிஎஸ் வந்து ரைட்ஸ் இஷ்யூ வரான், போனஸ் இஷ்யூ ஷேர் வரான். நான் கிட்ட போயிட்டு ஷேர் ஆட்டோ எப்போ வரான்னு அப்படி பார்ப்பாங்க. இது பைத்தியம் போல முதல்ல தெரிஞ்சிடும். அதனால இப்போ நீங்கள் டென்ஷன் எவ்வளோ பார்க்குறீங்க, திடீர்னு ஃபோன் கால் வரும். என்ன phone? We are calling from UC யூசின்னு ஆரம்பிப்பாங்க. புரியுதா? அப்போ நீங்கள் பயங்கர டென்ஷனாக இருக்கும்போது கோவமே படக்கூடாது. அது எப்படி கலாய்க்கிறது? நான் ஒரு சொல்லிக் கொடுக்குற ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியலன்ற ஒரு வார்த்தையை சொல்லினே இருக்கணும். அவங்க பேச பேச we are calling from ICICI. ICICI புரியல. இல்லை, we are calling from ICICI bank. ICICI பேங்க்னா எனக்கு புரியல புரியல புரியல. ஒரு 6 புரியல சொன்னப்புறம் இல்லை உங்கள் நம்பர் அவன் பிளாக் பண்ணுவான், விட மாட்டாங்க. இன்னொருத்தன் வருவான், we are calling from ICICI Prudential, உங்களுக்கு ஏதாவது லோன் வேணுமான்னு. ஒரு 840 crores வேணும் சார், ரெண்டு கோயில் 4 ஃப்ளைஓவர் கட்டணும், கொடுக்குறீங்களான்னு. கன்ஃபர்ம்டு பைத்தியம்னு வச்சுட்டு அடுத்தவன் ஒருத்தன் ஃபோன் பண்ணி நாங்கள் அப்படின்னு நான் உடனே பே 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 அப்படின்னு வச்சுருவாங்க உடனே. ஸோ இதெல்லாம் டென்ஷன் நம்மளை துரத்தின்னு துரத்தின்னு வரும். இதெல்லாம் சால்வ் பண்ணி தாண்டி போகிறது வேறு வழியே கிடையாது. நமக்கு இந்த ஹியூமர் தான். Not all those who are successful are happy, but whoever is happy is successful. அதனால் எங்கே கிடைக்குது சான்ஸ் சிரிக்கிறதுக்கு நீங்கள் பார்த்துனே இருங்க. கடைசியாக ஒரு 2-3 விஷயம் உங்களுக்கு அனெக்டோட் சொல்கிறேன், எப்படி எப்படி நடக்கும். என்னுடைய குரூப்பில் இந்த மாவா போட்டு துப்புறது இருக்கு பாருங்க, அது நம்ம எல்லா குரூப்லையும் வந்து இருப்பான். நீங்கள் பார்த்துருப்பீங்க. டோனி கேப்டன் எடுத்துப்பாரு ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு அங்கே போய் வாஷ் பேசினில் கோலம் போட்டு வருவோம் ரங்கோலி. அது வரைக்கும் நம்மளாம் காத்துட்டு இருக்கணும், இவர் எப்போ வராரு. அங்கேயே வந்துட்டு நான் சொல்கிறேன் மச்சி, டோனி கேப்டன்சி ஓகே, ஃபிட்னஸ்ஸு இப்படி பேசினே இருப்பான். என்னோட குரூப்பில் அப்போ வந்து 80s பார்த்தீங்கன்னா உடுப்பி ஹோட்டல் ரொம்ப ஃபேமஸ். அப்போது எல்லாரும் சாப்பிடும்போது இவன் என்ன பண்ணா, நேராக வாஷ் பேசினில் போய் அப்படி துப்பினா பாருங்க, இட்லி தோசை எல்லாத்தையும் கீழே போட்டாங்க எல்லாரும். ஹார்ட்டு கிட்னி லிவர்லாம் வெளில வந்து ஊந்துது எல்லாருக்கும். ஓனர் அங்கேருந்து வந்தார், அறிவு இல்லை, எவ்வளோ பெரிய பெரிய கஸ்டமர்லாம் என் ஹோட்டலில் சாப்பிட்றான், அறிவு இல்லாமல் துப்புறியே. சாரி சார், என்னத்தா சாரி, முன்ன பின்ன 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் துப்பிருக்கணும், அப்போ தெரிஞ்சிருக்கும். 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் துப்பிக்கிறேன் சார். 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் துப்பினியா? என்ன சொன்னாங்க? ஏன் இது என்ன உடுப்பி ஹோட்டல் நினச்சியா? அப்படியே பேக்கில் போகிறான். இது மாதிரி எல்லா இடத்துலையும் எந்த இடத்துக்கு போனாலும், எங்க நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்கள் அப்பாவோட கலீக் ஒருத்தர் ஹிந்து ஆஃபீஸ், எங்கள் அப்பா Hindu office front line editor, French German கற்றுக் கொடுத்துருந்தார். அப்போ நான் சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கிற காலத்தில் ஒருத்தர் வருவார் கலீக், சீனிவாசன், பலு பலு அப்படி கூப்பிட்டு உள்ள வருவார். வந்துட்டு என்னை கிண்டல் அடிச்சுனே இருப்பார். அதுக்கப்புறம் ஒரு 20 வருஷம் கழிச்சு வரும்போது நான் காலேஜ்லாம் முடிச்சுட்டு டால் ஆகிட்டேன், 6 ஃபூட்டர். வந்தார் வீட்டுக்கு, பலு பாச்சு பாச்சு நிக்நேம் பாச்சு அது. ஆமாம், ஏன் ஏண்டா சின்ன வயசுல ஜெட்டி கூட போடாமல் சுத்திட்டு இருப்பியே, இப்போ என்ன பண்றேன்னு? ஜெட்டி போட்டுட்டேன்னு.
அப்போ எங்கள் அப்பா ஐயின்னு நான் சொன்னேன், நம்ம எந்த இடத்துல யார்கிட்ட பேசுகிறோம் ஒன்று இருக்கு இல்லை, அதனால எந்த இடம் போனாலும் நமக்கு ஏதாவது ஒரு ஸ்கோப் வருது கலாய்க்கிறது. ஒரு வாட்டி ஹோட்டலில் உட்காந்துருந்தேன், எங்களோட குரூப்லலாம் ஹோட்டலில் வந்து ஏதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நானும் என் பையன் ஏதோ இருக்கான், நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம். யாராவது ஒருத்தர் அன்வான்டாக வந்துட்டா நாங்களே எஸ்எம்எஸ், டேய் இது சைக்கோ, சரியான பிளேடு, இதை வெட்டி விட்டு நைஸாக வா போயிடலாம் அப்படின்னு அவர் மெசேஜ் அனுப்புவேன். ஓகே அப்படின்னு நான் போயிடும். இப்படி நடக்கும்போது நாரதகான சபாவில் ஒரு டேபிள் உட்காந்துருக்கேன். ஃப்ரண்ட் டேபிள் என் ஃப்ரெண்டு, அவருக்கு எதிரே இந்த சைக்கோ உட்காந்துருக்கான். இப்போ நான் எஸ்எம்எஸ் இப்போ கூப்பிட்டா அவனும் வந்துடுவான். ஸோ எஸ்எம்எஸ், ஸ்ரீதர் உங்களுக்கு எதிரில் இருக்கிறவன் சைக்கோ, சரியான பிளேடு, அவனை நைஸாக கட் பண்ணிட்டு நைஸாக வெளில வாங்க கேட்டுக்கிட்ட, நானும் வரேன், போயிட்டு அப்புறமா வரலாம். ஹாப்பி கிளாங் சவுண்ட். ஐயோ எஸ்எம்எஸ் போயிடுச்சுன்னு நினச்சேன். அப்போ தான் என் போராத வேலை என்னன்னா, என் ஃப்ரெண்டு ஸ்ரீதர் கண்ணாடி எடுத்துன்னு வரல அன்னைக்கு. இந்த மெசேஜ் அவன்கிட்ட காட்டுறாரு, சார் bosskey எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு, you know Bosskey famous person, ஓ கொஞ்சம் படி. அவன் படிக்கிறான், உங்களுக்கு எதிரில் இருக்கிறவன் சைக்கோ பிளேடு. நான் தவழ்ந்து வெளில ஓட்டேன் கேட்டுக்கு வெளில. இப்படி எந்த இடத்துல போனாலும், அன்றைக்கி என் ஃப்ரெண்டோட காரில் போனேன், ஃப்ரண்ட்டில் டூ வீலரில் ஒருத்தர் கை ஆடினே இருக்கு, ரைட்டில் திரும்ப போறாரு, கை ஆடினே இருக்கு. நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஹார்ன் மட்டும் அடிச்சிடாத பயந்துருவாங்கன்னு கேங்குன்ட்டான். இப்படி கை காமிச்சுன்னு இருந்தவர் லெஃப்டில் வந்து விட்டார். நான் போய் இறங்கி மண்ணெல்லாம் தட்டி, ஏன் சார் ரைட்டில் தானே கை காமிச்சுன்னு இருந்தீங்க, என்னத்துக்கு லெஃப்டில் வந்தீங்க? அவர்ல இல்லையே, நடுவில் நான் கேன்சல் பண்ணனே. ஐயோ நான் அக்கௌண்ட்ஸ் கிளாஸ்லயே கவனிச்சதில்லை, நீங்கள் காத்துல அக்கௌண்ட்ஸ் போறீங்க, இப்படி போய் இப்படின்னா இப்படி போறாராம், இந்த பக்கம் கை காமிச்சு கேன்சல் இப்படி போறாராம். அதனால வேறவ யுகம் யாரை பார்த்தாலுமே பாசிட்டிவான பீப்புளை பார்க்கறது, கலகலப்பாக இருக்கிற பீப்புளை பார்க்குது. சில பேர் உங்களுக்கு எதுவும் வராதுன்னு, நான் கிரிக்கெட் ஆரம்பிச்சபோது ஐயா நீ தயிர் சாதம் கேஸ் உனக்கு கிரிக்கெட்டே வராதுன்னாங்க. வீட்டில் ஏரியாவில் மயிலாப்பூரில் இந்தியாவோட லெவல் வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு கிரிக்கெட் போயிடுச்சு. போன உடனே ஜோக் எழுதலாம், ஐயா அது பிளட்லேயே இருக்கணும் ஹியூமர், கிட்னிலேயே இருக்கணும், லிவர்லேயே இருக்கணும் ஹியூமர். அதில் 17,000 ஜோக்கு. சரி டாக் ஷோ பண்ணலாம், அதுக்கெல்லாம் பர்சனாலிட்டி வேணும், நல்லா பேச தெரியும், ஆர்டிகுலேட் பண்ணணும். அதில் ஒரு 4,000 5,000 இன்டர்வியூ எல்லாம் பண்ணியாச்சு. ஸோ வராது வராதுன்னு சொல்லினே இருப்பாங்க. இன்னும் பாத்ரூம் வராதுன்னு தான் யாரும் சொல்லல. அப்படி சொல்லி சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 12 ஃபீல்டில் வந்து ஒரு 18,000 ஷோ பண்ணியாச்சு, ரேடியோ, டிவி, ஸ்டேஜ் அண்ட் யூடியூப்ல. ஸோ நீங்கள் வந்து என்ன சக்ஸஸுக்காக நான் சொல்ல, டிமாரலைஸ் பண்ணுறதுக்கு டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்கு பீப்புள் இருப்பாங்க. அது ஹெல்த்தோ வெல்த்தோ ப்ரொஃபஷனோ இருந்துன்னே இருப்பாங்க. அவங்க இருக்கட்டும், அவங்க இருக்கிறவர் தான் நல்லது உங்களுக்கு. ஏன்னா அவங்க யாராவது உங்களை அசிங்கப்படுத்தும் போது கோபமே படாதீங்க, ஒரு மாலை எடுத்து அவங்களுக்கு போட்டுருங்க, thank you எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்த ப்ரூவ் பண்ணுறது. எப்படின்னா பைக்கில் போயினே இருப்பீங்க ரோட்டில், கேங் கே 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 கேங்னு அடிப்பான் பின்னாடி, மாவானே அப்படின்னு திரும்பிட்டீங்கன்னா லைஃப்பில் தோத்துட்டீங்க. கூடாது. எருமாட்டு மேலே மழை பெய்கிற மாதிரி அப்படியே போகணும். சர்ன்னு உங்களை ஓவர் டேக் பண்ணி உங்களை ஒரு முறை முறைச்சிட்டு சிக்னலில் போய் நிற்பான்.
நீங்களும் பக்கத்தில் போய் நின்றுட்டு, சார் நீங்கள் ஃபஸ்ட்டு நான் செகண்டு சார் அப்படின்னு சொல்கிற ஆட்டிடியூடை தயவுசெய்து வளர்த்துக்கோங்க. இந்த society is hell bent on criticising you, discouraging you, demoralising you. அதை சீரியஸாக எடுத்துனீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் கிடையாது. க்ளீனாக நீ என்ன வேணா சொல்லு, எனக்கு தெரியும் நான் ஜெயிப்பேன், கடவுள் அருள் இருக்கு எனக்கு. ஸோ எனக்கு முதல்ல கடவுள் அருள் தான். வெங்கடாஜலபதி என்ன சொல்கிறாரோ அதான் நடக்கும்ன்றதை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புவேன். பேரண்ட்ஸை மதிப்பேன். ஏன்னா என்கிட்ட எந்த ஒரு ஷோவில் கேட்குறாங்க, யாருக்கு மாலை போடுவீங்க, யாருக்கு நீங்கள் கட் அவுட் வைப்பீங்க, எந்த ஹீரோவுக்கு எந்த ஹீரோயின். எங்கள் அப்பா அம்மாவுக்கு தான் நான் கட் அவுட் வைப்பேன். அதை விட எனக்கு இம்பார்ட்டன்ட் யாருமே கிடையாது. ஏன்னா நாளைக்கு எனக்கு உடம்பு சரியில்லைன்னா டோலோ 650 அவங்க தான் கொடுப்பாங்க. தோனியோ ரஜினிகாந்த் எனக்கு அனுப்ப மாட்டார். அது அவங்கெல்லாம் பெரிய ஆள் இல்லைன்னு சொல்ல, பட் நம்ம லைஃப் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஸோ உங்கள் ஹெல்த்தை நீங்கள் பார்த்துங்க. ஏன்னா நம்ம உடம்ப, நம்ம ரஜினி படம் ரெண்டு இருக்குது, வேலைக்காரன் எஜமான். உங்கள் உடம்ப நீங்கள் வேலைக்காரன் மாதிரி ட்ரீட் பண்ணீங்கன்னா, ஐ மீன் நீங்கள் உடம்ப நீங்கள் எஜமான் மாதிரி ட்ரீட் பண்ணணும். நீங்கள் பண்ணலன்னா அது உங்களை வேலைக்காரன் மாதிரி ட்ரீட் பண்ணும். அதனால் every day get into yoga, get into mean sports like cricket, get into humour, get into positive songs like MGR songs. இந்த நாலுத்துல ஏதாவது ஒன்றில் இருந்துனே இருந்தீங்கன்னா அதுவே பாதி மெடிசன். ஸோ டாக்டர்ஸ் கொடுக்குற மெடிசனும் ட்ரீட்மெண்ட்டும் அதை பியூட்டிஃபுல்லாக கப்பல் ஆகி உங்களை வேற லெவலில் ஹீரோ அண்ட் ஹீரோயினாக மாற்றிடும். ஃபைனலாக ஒரு விஷயம் சொல்லி முடிச்சுக்கிறேன். Every time somebody discourages or demoralise you, உங்கள் ஹியூமர் எப்படி ஹெல்ப் ஆகுன்றது எல்லா ஏஜ் குரூப்லையும் இருக்குது. சின்ன வயசில் ஒரு பையன் வந்து, சின்ன பையன் ஒருத்தன் கோலி ஆடினு இருக்கான். சாமியார் ஒருத்தர் வந்து கேட்குறாரு, மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு எப்படி போகணும்? நேராக பார்த்தீங்கன்னா தேர் அடிக்குது, பக்கத்தில் ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது, சைடில் பார்த்தீங்கன்னா ஹைட்டாக ஒரு கோபுரம் இருக்குது, அதான் சார் கபாலி கோயில். ரொம்ப நல்லா வழியெல்லாம் சொல்கிறேன், நல்லா பேசுகிற தம்பி, நைட் அவசியம் கோயிலுக்கு அவசியம் நீ வாண்ணா. எதுக்கு? நான் ஒரு லெக்சர் கொடுக்குறேன். என்ன லெக்சர்? சொர்க்கத்துக்கு போகும் வழி பற்றி பேசுகிறேன். ஏன் உனக்கு கோயிலுக்கே வழி தரல, நீ எங்கேயா சொர்க்கத்துக்கு வழிகாட்ட போற? இது மாதிரி எல்லா இடத்துலையும் ட்ரெயினில் போகிற ஒரு மலையாளி மாதிரி ஒருத்தர் சந்தனம் மட்டும் தெரியுது, நெத்தி பேப்பர் படிச்சுங்கிறார், கோவம். சின்ன பையன் ஒருத்த கலாய்க்கிற பையன், அவன் ஓன்ட்ட பேப்பர் எடுத்துட்டு, சார் நீங்கள் மலையாளி தானே? இல்லைடா அப்படின்னு. திருப்பி அடுத்த ஸ்டேஷன், சார் பொய் சொல்லாதீங்க, நீங்கள் மலையாளி தானே? இல்லைடா. திருப்பி அவர் ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் நீங்கள் மலையாளி தானே? இல்லைடா. கோவம். கடைசியில் டெஸ்டினேஷன் வரும்போது இல்லை சார் டபாய்க்காதீங்க, பேப்பரை கசக்கி தூக்கி போட்டு, ஆமாண்டா நான் மலையாளி தானே, பார்த்தா அப்படி தெரியலையே சார் நான் கடைசியில். ஸோ இந்த பக்கம் எக்ஸ்ட்ரீமில் எல்டர்லி பீப்புளில் Rajagopalachari was the first and last Indian Governor General. He was known for his quick wit and repartees and also cornering people with the same amount of humor. அவரை வந்து ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் பீரியட்ல ஒரு பிரிட்டிஷ் லார்ட் மைக்கில் வந்து சொல்றாரு, Mr. Rajagopalachari, I notice a very funny feature among you dirty Indians. You know what? You look at all the Americans, all of them look uniformly fair. Look at all the blacks, they're all uniformly black. Look at the Chinese and Japanese, they're all uniformly yellowish in complexion. But only you dirty Indians, I find some are fair, some are dark, some are tan. Why this ugly difference among you wretched Indians? Shamma claps, Britishers.
Rajaji நம்ம ஹியூமர் நேரா வந்து, Lord, let me give you an example. If you take the case of horses, you find horses are of different colors, white horses, black horses and brown horses. But if you take donkeys, all donkeys are of the same color. We Indians are winning horses. We are always born to win. We are bound to win. If you have a doubt, probably step into a place about 75 years later, there's a place called Patterson Cancer Center, and you'll find that everybody there is a winning horse. They are born to win, because you might be saying there is no way out for cancer, but here you have a set of people headed by Mr. Vijay Raghavan who will prove that there is an answer to cancer. So very, very great luck, Dr. Vijay Raghavan, plus all the people who are supporting you. நமக்கு வந்து இது வந்து ஒரே லைஃப், ஒரே கெட் டுகெதர் லைஃப்பில், இதுக்கு வேற ஸ்பேர் லைஃப் கிடையாது. இப்போ இந்த இருக்கிற லைஃப்பில் டல்லாக இருக்கிறது, யார்கிட்டயும் பேசாமல் இருக்கிறது, நான் யாருன்னு காட்டுறேன், நான் பழி வாங்குறேன், என் தலைவனுக்கு நான் 10,000 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கினேன், இப்படி பேசினே இருந்தால் உங்களுக்குன்னு அலாட் ஆன லைஃப்பில் எப்போ நீங்கள் ஜாலியாக இருக்க போறீங்கன்றது உங்களுக்கு ஐடியாவே எல்லாம் போயிடும். ஸோ போன பர்த்தில் நான் எப்படி இருந்தேன், அடுத்த பர்த்துலலாம் இல்லை, போன பிரெத்து அடுத்த பிரெத்தே நம்ம கையில் இல்லை. அதனால் every moment enjoy with laughter, laughter, laughter. For an interactive session with all people here, I will definitely make it again. I love to address people who are in stress. அவங்க ரொம்ப ஜாலியாக இருக்கணும், அதை அப்படியே மெமரியாக யூஸ் பண்ணணுன்றதுனால தான் ஹியூமராலஜி ஒரு சப்ஜெக்டாக கொண்டு வந்து I'm going to be teaching this as a faculty to everybody. அன்றைக்கி போலீஸ் டிபார்ட்மெண்ட் டிஜிபி கிட்ட, டிஜிபியோட கேதரிங் அழைச்சின்னு போனார், நட்ராஜன் அழைச்சின்னு போனார், former DGP and former MLA. அங்கே அட்ரஸ் பண்ணேன். ஃபேக்கல்ட்டி ஆஃப் எம்ஓபிக்கு அட்ரஸ் பண்ணேன், எப்படி கலகலப்பாக கிளாஸ் எடுக்கணும்னு. தென் அண்டர் 16 கிரிக்கெட்டில் வந்து I am the mentor through humour for Tamil Nadu cricket. அது ஒரு பக்கம். அப்புறம் fire service people, police men who are in real stress, அவங்களெல்லாம் ஜாலியாக இருக்கிறது இதை போய் பண்ணால் இது ஒரு பயங்கர மெமரி கேப்சூல் மாதிரி ஆகிடும். ஸோ இதை மைண்டில் வச்சுக்க வச்சுக்க சூப்பர் டூப்பர் ஹாப்பியாக இருக்கலாம். ஸோ உங்கள் அத்தனை பேருக்கும் என்னை தாண்டி ஒரு ஆம்புலன்ஸ் போச்சுனாலோ இல்லை நான் ஒரு ஹாஸ்பிட்டலை தாண்டி போனாலோ என்றைக்குமே என்னுடைய ப்ரேயர் ஒரு 1 செகண்ட் சைலண்ட் ஆகிடுவேன். கேரண்டீட். அந்த ப்ரேயர் அத்தனை பேரோட லைஃப்ஸையும் ஹாப்பியாக சூப்பர் சக்ஸஸ்ஃபுல்லாக வச்சுக்கணுன்ற நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கும் அது கண்டிப்பாக இருக்கும். So thank you so much for inviting me in this lovely gathering. I had lovely hearts and souls listening to me, applauding me. மன்னிக்கணும், நான் இன்னொரு மீட்டிங்க்கு போகணுன்றதுனால டாக்டர் கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணேன் நான் வரேன்னு. இந்த மாதிரி அவார்டு எனக்கு கன்ஃபர் பண்ணதெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன எவனுமே எனக்கு அவார்டே கொடுத்தது கிடையாது. எனக்கு வந்து எவனும் திட்டாமல் இருந்தால் அது எனக்கு ஒரு பெரிய அவார்டு. ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் உங்களை வீடியோவை பார்த்தா எனக்கு சிரிப்பு வரும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு சொல்கிற ஒவ்வொருத்தருமே எனக்கு அவார்டு கொடுக்குறவங்க தான். அந்த அவார்டு எனக்கு வந்துனே இருந்தாலே எனக்கு போதும், வேறு எந்த அவார்டு வேணாம். I also like to introduce my son Rocky here, who is a very good cricketer. He is a mystery spinner. He is a favorite of Mahendra Singh Dhoni. Past 3 years consecutively, his birthday has been hosted by Dhoni, and now he plays under R. Ashwin for Tamil Nadu. In the trophy, what is TNPL, Tamil Nadu Premier League Trophy. So thank you, Rocky. Wishing you good luck in front of so many lovely souls. Thank you so much.